ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் ஃபேமிலியாக சூப்பராக ரெடியாகி எங்கே வந்திருக்கோம்னா, நாங்கள் இருக்கிற ஏரியாவில் உள்ள ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். எங்கே போக போகிறோம் அப்படின்னா, இது ஆக்சுவலாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, பட் ஆனால் அதுக்கான டைம் எதுவுமே வந்து எங்களுக்கு அமையலை. பட் இன்றைக்கி நாங்கள் பிளான் பண்ண மாதிரி கிளம்பிட்டோம். ஸோ எல்லாருமே ஃபேமிலியாக வந்து கிளம்பியிருக்கோம். ஸோ போகிறதுக்காக ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். நாங்கள் இருக்கிற இது வந்து ஒரு மினி டவுன் தான் சொல்லலாம், நனிட்டன் சொல்லிட்டு. ஸோ இங்கேருந்து நாங்கள் இன்னொரு பெரிய ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கேருந்து இன்னொரு ட்ரெயின் மாறணும். அது ஜஸ்ட்டு ஒரு ஸ்டாப் தான். இது வந்து ஆக்சுவலாக சின்ன ஸ்டேஷன் தான் சொல்லுவோம். பட் இதுலேயே வந்து செவன் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கும். அப்படின்னா பார்த்துக்கோங்க, இப்போ பெரிய ஸ்டேஷன்லாம் எவ்வளோ பெரிய பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நாங்கள் வந்து ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ட்ரெயின் வந்தோடனே நம்ம அடுத்த ஸ்டேஷனில் பார்க்கலாம். ஸோ இப்போ ட்ரெயின் வந்துருச்சு. ட்ரெயினில் ஏறிட்டு அடுத்து நாங்கள் போகிறது வந்து பர்மிங்ஹம் நியூ ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய ரயில்வே ஸ்டேஷன். அங்கே போயிட்டு இன்னொரு ட்ரெயின் மாறணும். இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஜேர்னி, அரை மணி நேரம் போகும் இந்த train journey. So இதுக்கப்புறம் மாற போகிற ட்ரெயின் வந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் தான். டென் மினிட்ஸ் கூட இல்லை, செவன் மினிட்ஸ் தான். ஸோ ட்ரெயினில் ஏறி அடுத்த ஸ்டே ஸ்டாப்பில் இறங்கிடுவோம் நெக்ஸ்ட்டு ட்ரெயின் ஏறல அது. ஸோ அதுக்காக இப்போ வந்து நாங்கள் பர்மிங்ஹம் நியூ ஸ்ட்ரீட்டு, இந்த பிக்கஸ்ட் ஸ்டேஷன் சொன்னேன்ல. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இப்போ நான் அந்த நனிட்டன் ஸ்டேஷனில் வந்து ஒரு ஏழு பிளாட்ஃபார்ம் இருக்கும். ஸோ அது வந்து சின்ன ஒரு ஸ்மால் டவுன் தான், பட் அதுலேயே ஏழு பிளாட்ஃபார்ம் இருக்கும். பட் இது வந்து ஒன் ஆஃப் the, இப்போ இங்கிலாண்ட்லேயே இது one of the biggest railway station. இதில் வந்து நியர்லி டுவெல் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. அந்த டுவெல் பிளாட்ஃபார்ம்லேயும் ஏ அண்ட் பின்னு டிவைட் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரே பிளாட்ஃபார்மில் ஒரே நேரத்தில் ரெண்டு ட்ரெயின் வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. ஸோ அதனால் ஏ பின்னு வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் இப்போ நாங்கள் வந்து ச பிளாட்ஃபார்ம் நம்பர் செவன் ஏக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து சாண்டில் டிட்லின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஷனுக்கு நாங்கள் போகணும். ஸோ அந்த ஸ்டேஷனுக்காக இங்கேருந்து நாங்கள் வந்து ட்ரெயின் ஏற போகிறோம். இது வந்து எடின்பரோ, ஸோ அதாவது ஸ்காட்லாண்ட் போகிற ட்ரெயின். இதில் ஏறி நெக்ஸ்ட் ஸ்டேஷனில் இறங்கிடுவோம் செவன் மினிட்ஸில். ஸோ அங்கேருந்து தான் வந்து நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு கேப் புக் பண்ணி போகணும். அது ஆக்சுவலாக வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பட் கேபில் போனால் இன்னும் குயிக்காக போகலாம் அப்படிங்கிறதுக்காக. ஆக்சுவலாக நாங்கள் இறங்குன நேரம் பார்த்திங்கன்னா மழை. மழைன்னா நம்ம ஊரில் மாதிரி அடிச்செல்லாம் பெய்யாது, அப்படியே ஒரு மாதிரி சாரல் மாதிரியே பெஞ்சுது. பட் ஜாலியாக தான் இருந்துச்சு. அப்படியே நடந்து வெளில போய் கேப் புக் பண்ணி கேப் வந்துருச்சு. ஸோ நாங்கள் போயிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் போகிற இடத்த பார்க்கலாம். Thank you.